அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் வாழை மரம் வைத்தால் அதிர்ஷ்டம் வரும் என்று நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் சிலர் அறியாமல் ஒரு தவறை செய்கிறார்கள். அதாவது வாழை மரத்தை தவறான திசையில் நடுவது. இது குடும்ப நலனுக்கும் வீட்டோடைய சந்ததியினருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று வாஸ்து நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். இன்றைய வீடியோவில் வாழை மரத்தை வீட்டில் எந்த திசையில் வைக்கக்கூடாது, எந்த திசையில் வைத்தால் அதிர்ஷ்டம் வரும், அறிவியல் ரீதியாக என்ன காரணம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாழை மரம் இந்திய கலாச்சாரத்தில் மங்களத்தை குறிக்கக்கூடியது. இது திருமணம், விழாக்கள், பூஜைகளில் வாழை மரம் கட்டாயம் பயன்படுத்தப்பட்டு வருது. இந்திரன் மகாலட்சுமி வாழை மரத்தில் தான் வாசம் செய்வார்கள் என்று நம்பப்படுகிறது. அதனால் வாழை மரம் வீட்டில் இருந்தால் பலம் பெருகும், பசுமை, ஆரோக்கியம் அனைத்துமே அந்த வீட்டுக்கு கிடைக்கும். வாஸ்துப்படி வாழை மரம் வைக்கக்கூடிய திசைகள் என்னென்னா வடகிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைக்கணும். இது வீட்டில் நல்ல ஆற்றலை கொடுக்கும். இல்லைன்னா கிழக்கு சைடு வைக்கலாம். இது சூரியனின் ஆற்றல், செல்வமும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்க செய்யும். தவிர்க்க வேண்டிய திசைகள் என்னென்னா தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையில் அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா குடும்பத்தில் சண்டை, நோய், பொருளாதார இழப்பு ஏற்படும் என்று வாஸ்து நிபுணர்கள் சொல்லுறாங்க. மேலும் மேற்கு சைடு வச்சாலும் சூரிய ஒளி குறைவாகவும் தாவரம் நன்றாக வளராது, வீட்டில் சோர்வான சூழல் ஏற்படும். தெற்கு சைடு வச்சா சூடு அதிகரித்து மரம் வாடிவிடும். தவறான திசையில் நம்ம வச்சோம்னா நம்ம குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், ஆரோக்கியம் குறையும். குறிப்பாக முதியவர்களுக்கு ஆரோக்கியம் குறைபாடு ஏற்படும், வருமானத்தில் தடைகள் ஏற்படும், வீட்டு வாஸ்து சக்தி குறையும். இதனால் கரெக்டான திசையில் வைக்கிறது ரொம்ப முக்கியம். அறிவியல் என்ன சொல்லுதுன்னா வாழை மரத்துக்கு அதிக சூரிய ஒளி, ஈரப்பதம், நீர் தேவைப்படும். தென்மேற்கு மற்றும் மேற்கு திசையில் காற்றோட்டம் குறைவதனால நோய் தாக்கம் அதிகமாயிரும். அதனால் அந்த திசையில் வைக்க வேணாம்னு சயின்ஸே சொல்லுது. தவறான திசையில் வளர்த்தா மந்தமாகி காய் கொடுக்கிற திறன் குறைய ஆரம்பிச்சிருமா. சூரிய ஒளி போதாமையினால பூச்சி தொந்தரவு, பூஞ்சைகள், பூச்சி தாக்கம் அதிகரிக்க செய்யும். வாழை மரத்தை வளர்க்கிறதுக்கு சிறந்த முறைகள் என்னென்னா நல்ல தரமான கிளைகளை நம்ம தேர்வு செய்யணும். அடிக்கடி அதுக்கு நீர் ஊற்றணும். ஆனால் நீர் தேங்கி விடக்கூடாது. அதுக்கு நிழலும் சூரிய ஒளியும் சமநிலையில் இருக்கிற மாதிரி உங்கள் இடத்தை தேர்வு செய்யணும். வளர்ச்சிக்கு கழிவே இல்லாத இயற்கை உரங்களை நீங்கள் பயன்படுத்தணும். இந்த தாவரத்தை பெருமாள், லக்ஷ்மி பூஜை நேரங்களில் அலங்கரித்து வைக்கலாம்.
ஆன்மீக நம்பிக்கையை பார்க்கலாம். மகாலட்சுமி வாழை மரத்தில் தங்குவார் என்று நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அதை பாசமுடன் பராமரிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. வாழை மர பூஜை, அதாவது வாழை மரத்துக்கு பெண்கள் வியாழக்கிழமை அன்று அதுக்கு பூஜை செஞ்சு அதை வழிபட்டுட்டு வணங்கிட்டு வந்தால் குடும்ப வளன் கூடுமா, குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தவறான திசையில் வைப்பதனால நம்பிக்கைப்படி தெய்வ அனுகிரகமும் குறையும். அதனால் கரெக்டான திசையில் வச்சு நீங்கள் வணங்கணும். வாழை மரம் கலாச்சாரத்திலையும் சரி வீட்டின் ஆரோக்கியத்திலையும் சரி முக்கிய பங்கு வகிக்குது. சிறிய கவனம், சரியான திசையில் நடும் பழக்கம் நம்ம வீட்டில் நல்ல ஆற்றலையும் வளத்தையும் ஆரோக்கியத்தையும் கொண்டு வரும். அதனால் இனிமே தப்பி தவறி கூட தவறான திசையில் வாழை மரத்தை வளர்க்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.